என்னமா பண்ண போறீங்க? வித்தியாசம் பண்ண போறாரு. அவர் பண்ணா பண்ணிட்டு போட்டுப்பா, வித்தியாசம் பண்ணா எனக்கு என்ன அப்படிங்கிறீங்களா? இல்ல வித்தியாசம் பண்ண போ பண்றதுக்கு முன்னால நான் ரெடி ஆயிடுறேன் அப்படிங்கிறீங்களா? நான் கோசேன் தேசத்துக்குள்ள போயிடுறேன், நான் என் திருச்சபைக்குள்ள முழு அங்கமாயிடுறேன், நான் ஞானஸ்நானம் எடுத்துடுறேன், நான் இனி பரிசுத்தமான வாழ்றதுக்கான ட்ரை பண்ணிடுறேன், தேவனுக்கு என்னை முற்றிலுமா நான் அர்ப்பணிச்சிடுறேன். எல்லாம் நிமிர்ந்து பாருங்க ராசா, அல்லேலூயா. அர்ப்பணிச்சிடுறேன். இனி நான் வந்து புறஜாதியா வாழ விரும்பல. இனி நான் வந்து அந்த எகிப்தின் பரவலான பகுதியை போல, அங்க பாதிக்கப்பட்ட வாதைகளால பாதிக்கப்பட்ட எகிப்தை போல இந்த உலகத்தை கர்த்தர் வாதிக்கிறாரு, பாதிக்கிறாரு. இப்ப புதுசா ஒரு கொரோனா வந்திருக்கான், கேரளாவுக்கு வந்துருச்சா, உறுதி செஞ்சிட்டாங்களாம். எல்லாரும் மூக்குக்குள்ளையும் விட்டுக்கிட்டு இருக்கான் டிப்ப செக்கிங் டெஸ்ட். அல்லேலூயா. மூக்குக்குள்ள விடுறாயா, மூக்குக்குள்ள அதை கொஞ்சம் லைட்டா விட்டா கூட பரவாயில்ல, உள்ள வரைக்கும் விட்டு குத்துறான். அதுங்க பாவம், எல்லாம் ஆஸ்பத்திரியில கூட்டம் கூட்டமா உக்காந்துங்குது. இப்ப எல்லாருக்கும் பயம் முடிச்சுக்கிச்சு. இப்பதான் கொரோனாவிலிருந்து விடுதலை ஆனோம், இப்ப கொரோனாவுக்கு ஒரு பேர் சேர்த்து வச்சு கொரோனான்னு சொல்றானே, இதுவும் வருமா? அடுத்து தமிழ்நாட்டுக்குள்ள வருமா? அங்க வர்ற வண்டியெல்லாம் நிறுத்தி டயர்ல பூச்சி மருந்து அடிச்சுக்கிட்டு, டயர்ல பூச்சி மருந்து அடிக்கிறான். எதுக்கு? கொரோனா இப்படி வந்துச்சுன்னா டயர்ல இருந்தா தானடா சாகும், உள்ள இருந்தா. தயவு செஞ்சு ஆண்டவரு வாதையை அனுப்பிக்கிட்டே இருக்காரு, ஒண்ணு மாதிரி ஒண்ணு வந்துகிட்டே இருக்கு. அல்லேலூயா. ஐம்பத்தாறு சென்டிமீட்டர் விட்டாரு மலைய. இருபது சென்டிமீட்டர் வந்தாலும் வடிச்சிருவோம்னு சொல்லியிருந்தாங்க, வடிச்சிருப்பாங்க. இருபது சென்டிமீட்டர் வந்திருந்தா வடிச்சிருப்பாங்க. இப்ப எப்படி வந்துச்சு? நீ இருபது சென்டிமீட்டருக்காக காவா தோண்டி வைக்கிற, நான் ஐம்பத்தாறு சென்டிமீட்டரை ஊத்துறேன்னு ஊத்திட்டேன். இப்ப என்ன ஆகுது? மூணு முகத்துவாரத்திலையும் தண்ணி உள்ள போகாம தண்ணி இப்படி வருது. அடையாறு, பகிகாமின் கால்வா, கொசத்தலையார், மூணு ஆறு தான் சென்னைக்கு. இந்த மூணுலையும் இறங்கி தான் தண்ணி பூரா வெளியே என்ன செய்யணும்? கடலுக்குள்ள ஓடணும். கடலுக்குள்ள இருக்கிற தண்ணியெல்லாம் ஏத்து வருது. அப்ப எங்க போகும் தண்ணி? அல்லேலூயா. வீடுகளெல்லாம் தண்ணிக்குள்ள. எவ்வளவு பாதிப்பு. கொரோனா வந்தாலும் அங்கதான் லட்சக்கணக்கான பேர் அடிக்குது. வெள்ளம் வந்தாலும் சென்னையை தான் பாதிக்குது. அல்லேலூயா. இதுக்கு ஆயிரம் பேர் ஆயிரம் காரணங்களை சொன்னாலும் குடியிருப்புகளும் தேசமும் பெருகி கொண்டுதான் போகும். பிளாட்டுகளும் அதுவும் இதுவும் ஜனங்களுக்கு உடைய வசதிக்கேற்ற மாதிரி அமைக்கத்தான் படும்.
கர்த்தாதி கர்த்தர் ஒருத்தர் இருக்கிறார், அவர் பார்த்துக்கிட்டு இருக்கிறாருங்கிற பயம் எந்த உள்ளத்துல இருக்குதோ அந்த ஏரியாவில் கர்த்தர் காப்ப உண்டு பண்ணுவார். கர்த்தர் கர்த்தர் தன்னுடைய காவலை அதிகரிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ தேவன் வித்தியாசத்தை காட்டிக் கொண்டிருக்கிறார். பாவம் செஞ்சவனுக்கு வித்தியாசத்தை காட்டுறார், பாவம் செய்யாதவனுக்கு வித்தியாசத்தை காட்டுறார். இன்னைக்கு சென்னையில எத்தனையோ தேவ பிள்ளைகள், லட்சக்கணக்கான தேவ பிள்ளைகள் இருக்காங்க. எத்தனையோ லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான சபைகள் இருக்கு. கர்த்தரை ஆராதிக்கிற பிள்ளைகள், அவரை நம்பி வாழுகிற பிள்ளைகள் எப்படி இருக்கு? நிறைய இருக்காங்க. உங்களை மாதிரி ஆட்களும் இருக்காங்க. இதுலயும் அதுலயும் இருக்கிற ஆட்களும் இருப்பாங்க. அவங்களுக்கு தான் அந்த மழை. அல்லேலூயா சொல்றீங்க, சொல்றேன்ல, இதுலயும் அதுலயும், இதுலயும் அதுலயும். அல்லேலூயா. மீன் வந்தா வாலு, பாம்பு வந்தா தலை. அப்படித்தானே வாழ்ற. உனக்கு என்ன சொன்னாலும் நீ திருந்த மாட்ட. ஏன் தெரியுமா? உனக்கு அந்த மனசு வராது. பாஸ்டர் கரெக்டா ஒரு ஒரு மணிக்கு முடிச்சிருவாரு. முடிச்ச உடனே ஏதோ ஆலோசனை கூட்டம் சொல்றாரு, முடிச்சுட்டு நம்ம கிளம்பிடலாம். ஆனா ஒரு மாற்றத்துக்கு இடம் கொடுக்க மாட்டேங்க, தெரியும். ஆனாலும் கர்த்தர் சொல்றதை உனக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். நீ மாறினா மாறினா உனக்குரிய வித்தியாசம் வெளிப்படும். ஆமென். நீ பரிசுத்தவானா இருந்தா பரிசுத்தவான்களுக்காக கர்த்தர் வைராக்கியம் கொண்டு நிற்பார். நீ பாவியா இருந்தா உன்னை அழிப்பதற்கு கர்த்தர் தன்னுடைய கையை நீட்டுவார். இதான் வித்தியாசம். பரிசுத்தவானா இருந்தா கூட நின்று வைராக்கியம் பாராட்டி எழுந்து நிற்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. எசேக்கியா போய் ஜெபம் பண்ணா மனங்கசந்து அங்க சனகெரிப் அங்க மதில்ல நின்று சாலக தண்டையில நின்று பேசுறான். ஏய், எந்த நம்பிக்கையில உங்களை எல்லாம் எசேக்கியா ஏமாத்திக்கிட்டு இருக்கான்? நீங்க எல்லாம் எந்த தெய்வத்தை நம்புறீங்க? சனகரிப்பாகிய அந்த அசீரிய ராஜா வந்தா நீங்க எல்லாம் தாங்குவீங்களா? நீங்க எல்லாம் ஒண்ணு செய்யுங்க, எல்லாரும் எங்களுக்கு கீழ்ப்படிஞ்சிருங்க, நான் உங்களை ஆள்றோம், நல்லது செய்யறோம், நாங்க தான் உங்களை எதுவும் பண்ண முடியும், உங்க தெய்வம் எல்லாம் உங்களை காப்பாற்ற முடியாதுன்னு கூக்குரல். அல்லேலூயா. சனகெரிப் இது எசேக்கியா இதெல்லாம் எழுதி கொண்டு தேவனுடைய சன்னிதானத்துல போட்டு அழுதான். உம்மை நம்பி இருக்கிறேன். பக்கத்துல இருக்கிற சகோதரன் அசீரிய ராஜா என்னை அழிக்கணும்னு நினைக்கிறான். என்ன நடந்துச்சு தெரியுமா? ராத்திரி வித்தியாசம் காட்டணுமே. அல்லேலூயா, அல்லேலூயா. வந்து பாளையம் இறங்கிட்டான். லட்சக்கணக்கான பேரை கொண்டு வந்து அசீரிய ராஜா பாளையம் இறங்கிட்டான். மிலிட்டரி எல்லாம் வந்து படுத்து கிடக்கு. ராத்திரி சங்கார தூதன் இறங்கினான். லட்சம் பேரையும் சாவடிச்சு போட்டான்.
சனகெரிப்பை மட்டும் விட்டான். ஏன்னா அவன் பார்க்கணும் இல்ல, வித்தியாசம் பார்க்கணும் இல்ல. சனகெரிப்பை மட்டும் உயிரோட விட்டுட்டு லட்சக்கணக்கான போர் வீரர்கள் வந்தவன் அத்தனை பேரும் செத்து கிடக்காம்பா. இது சரித்திரம், கதை இல்ல. அல்லேலூயா. இது புராணம் இல்ல, இது உண்மையிலே சத்திய வேதம். ஒவ்வொன்றும் மனிதனுடைய வாழ்க்கையில் நடந்த அனைத்து காரியங்களும் நிரூபிக்கப்பட்டிருக்கிற விஷயம். அல்லேலூயா. சனகெரிப் மாத்திரம் எந்திரிச்சு போனான். ஆண்டவர் பார்த்துக்கிட்டே பின்னாலேயே போனான். அவன் போய் அங்கேயும் உருப்படல. என்ன பண்ணான் தெரியுமா? நேரா போய் தன்னுடைய இடத்துல போயிட்டு ஸ்நானம் பண்ணி குளிச்சுட்டு தன்னுடைய தெய்வத்தை நமஸ்காரம் பண்றதுக்கு உள்ள போனார். உள்ள போய் அங்க பணிந்து கொள்ளும் போது அவனுடைய பிள்ளைகளை அவனை வெட்டி போட்டார்கள். அவனும் தொலைஞ்சான். இன்னைக்கு தெரிஞ்சுக்கோ, வித்தியாசம் பண்ண போறார், வித்தியாசம் காட்ட போறாரு. ஆண்டவருக்கு வித்தியாசம் தேவை, அவ்வளவுதான். தேவ ஜனத்துக்கும் உலக ஜனத்துக்கும், தீட்டு உள்ளவனுக்கும் தீட்டு இல்லாதவனுக்கும், பரிசுத்தமா இருக்கிறவனுக்கும் பரிசுத்தம் இல்லாதவனுக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்புறம் அவருடைய ஜனங்களுக்கும் உலக ஜனங்களுக்கும் கர்த்தர் வித்தியாசத்தை காட்டியே தீருவார். வித்தியாசம் பண்ற காலம் நெருங்கிருச்சு. இனி ஜனவரி மாசத்துக்கு போகணும்லாம் ஆசைப்படாதீங்க. ஜனவரி மாசத்துக்கு போறதுக்கு முன்னால நம்மளை வித்தியாசப்படுத்தி கொண்டு போகலான்னு ஆசைப்படுங்க. அது நல்லா இருக்கும். உண்மையிலேயே அதுதான் நியாயமா இருக்கும். ஜனத்தோட ஜனமா, ஜாதியோட ஜாதியா, ஜனத்தோட இனமா, குலத்தோட குலமா, தேசத்தோட தேசமா, கிராமத்தோட கிராமமா அழிஞ்சு போக கர்த்தர் உன்னை தெரிந்து கொள்ளவில்லை. வித்தியாசம் காட்டும்படி தான் வெளியே கொண்டு வந்தார். நீ வித்தியாசம் காட்ட போறியா இல்ல அழிஞ்சு போக போறியா? அல்லேலூயா. இத்தனையும் முத முயற்சி பண்ணி பார்க்கிறேன், இதெல்லாம் மாத்திக்கலாம், அந்த மாதிரிலாம் பேசாம கொஞ்சம் ஆசீர்வாதமா கொஞ்சம் மைல்டா பேசலாம்னு நானும் ரொம்ப முயற்சி பண்ணி தான் பார்க்கிறேன். பல முறை நானே பேசி கூட பார்க்கிறேன் வீட்டில் உட்காந்து. பாசமா இல்லாத நேரம் தான் நம்ம தனியாக பிரசங்கம் பண்ணி பார்க்கிறேன். எனக்கு வரமாட்டேங்குது மேடையில். நான் என்ன செய்ய, எனக்கு வருமானே தெரியல. நீங்க வேணா ஜெபம் பண்ணுங்க பாருங்க, எங்க பாஸ்டர் அப்படியே பாயிண்ட் கணக்குல அப்படியே அழகா பேசி முடிக்கிற மாதிரி ஒரு ஜெபம் பண்ணுங்க. அப்பயே எனக்கு மாறுதான்னு பார்ப்போம். அல்லேலூயா. வசனம் சொல்லுத, வசனத்தை வாய்ச்சி விட்டு கம்முன்னு போக தெரியல எனக்கு. இதை சொல்லணும்னு எனக்குள்ள ஒரு ஏவுதல் வருது. அல்லேலூயா. நாம கண்டு கற்றுக்கொண்டதையும் கண்டதையும் அறிந்ததையும் புரிந்ததையும் சொல்லாம இருக்க முடியல. ஒரு பக்கம் தேவன் தூண்டுகிறாருன்னு நம்ம சொல்லலாம். சரி, அடுத்த தேவன் எதற்கு வித்தியாசத்தை உண்டாக்குகிறார்? அல்லேலூயா சொல்லுங்க.
எசேக்கியேல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். எசேக்கியேல் இருபத்தி ரெண்டு இருபத்தி ஆறு. எசேக்கியேல் இருபத்தி ரெண்டு இருபத்தி ஆறு வாசிக்கலையா? பரிசுத்த ஓய்வு நாளுக்கும் பரிசுத்தமான ஓய்வு நாள் இல்லாததுக்கும் வித்தியாசத்தை கர்த்தர் உண்டு பண்ண போறார். அல்லேலூயா. படி எசேக்கியேல் இருபத்தி ரெண்டு இருபத்தி ஆறு.
அதன் ஆசாரியர்கள் என் வேதத்துக்கு அநியாயம் செய்து
அதன் ஆசாரியர் என் வேதத்துக்கு அநியாயம் செய்து
என் பரிசுத்த வஸ்துகளுக்கு பரிசுத்த ப- பரிசுத்த குலைச்சலாக்குகிறார்கள்.
என் பரிசுத்த வஸ்துக்களை பரிசுத்த குலைச்சலாக்குகிறார்கள்.
பரிசுத்தம் உள்ளவர்களுக்கும் பரிசுத்தம் இல்லாதவர்களுக்கும் வித்தியாசம்
பரிசுத்தம் உள்ளவர்களுக்கும் பரிசுத்தம் இல்லாதவர்களுக்கும் வித்தியாசம் பண்ணாமலும்
வித்தியாசம் பண்ணாமலும் அசுத்தம் உள்ளவர்களுக்கும் அசுத்தம் இல்லாதவர்களுக்கும்
அசுத்தம் உள்ளவர்களுக்கும் அசுத்தம் இல்லாதவர்களுக்கும் உண்டான வேற்றுமையை காமிக்காமலும் இருந்து
உண்டான வேற்றுமையை காண்பிக்காமலும் இருந்து என் ஓய்வு நாள்களுக்கு என் ஓய்வு நாள்களுக்கு தங்கள் கண்களை மூடி கொள்ளுகிறார்கள்.
என் ஓய்வு நாட்களுக்கு தங்கள் கண்களை மூடிக்கொள்ளுகிறார்கள்.
அவர்கள் நடுவிலே நான் கனவீனம் பண்ணப்படுகிறேன்.
இதுல இரு அவர்கள் மத்தியில நான் கனவீனம் பண்ணப்படுகிறேன். ஆண்டவர் சொல்றாரு, என் ஆசாரியன் என்ன பண்றான்னா, யாரு ஊழியக்காரன் ஆசாரியன் என்ன பண்றான்னா, அசுத்தம் உள்ளதுக்கும் அசுத்தம் இல்லாததுக்கும் வித்தியாசம் பண்ண மாட்டான். பரிசுத்தம் உள்ளவர்களுக்கும் பரிசுத்தம் இல்லாதவர்களுக்கும் வித்தியாசம் காட்ட மாட்டான். அல்லேலூயா. இவைகளெல்லாம் செய்யறது மட்டும் இல்லாம அவன் என்ன செய்யறான்னா, என் வேதத்துக்கு அநியாயம் செய்யறான்.
என் வேதத்துக்கு அநியாயம்.
அதை சொல்லி கொடுக்க மாட்டான், அதை பேச மாட்டேங்கிறான். கடைசியா என்ன சொல்றாருன்னா, என் ஓய்வு நாள கனையினமா நினைக்கிறான். ஓய்வு நாளுக்கு கண்ணை முடிக்கணும் வர்றான். அப்படின்னா என்ன அர்த்தம்? சனிக்கிழமை ஜெபம் வந்தோடனே விஜய் எங்க கிளம்பிடுவாரு? சேவை செய்ய கிளம்பிடுவாரு உலகத்துக்கு. கண்ணை முடிக்கணும் வர்றதுதான் அர்த்தம். அது அதான் பரிசுத்த ஓய்வு நாளை பத்தி மறுபடி மறுபடி பேச்சிருக்கு. எனக்கு உனக்கு இஷ்டமானதை செய்யாத, உன் சொந்த பேச்சை பேசாத, இதை மனமகிழ்ச்சியின் நாள்னு நினைச்சு என் பாதத்துல வந்து என்னோட பேசிட்டு உக்காந்துரு, உன்னை நான் பூமியின் உயர்ந்த இடத்துல ஏறி இருக்க பண்ணுவேன். நீ என்ன யாக்கோபுடைய புள்ளப்பா, யாக்கோபுடைய பிள்ளையா இருக்கிற உனக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் அவ்வளவு ஆசீர்வாதமா இருக்கு. அதுக்குள்ளேயே ஒரு குத்து வைக்கிறார். என்ன வைக்கிறாரு? உனக்கு இஷ்டமானதை நீ செய்ய போவாத, நீ கனையினம் பண்ணுவ, கனையினப்படுவாய். அல்லேலூயா. உன் சொந்த பேச்சு பேசாத, உன் காலை விளக்கு எங்க விளக்கணுமோ அங்க விளக்கிரு, நீ என் சன்னிதானத்துல வந்து காத்துரு.
அல்லேலூயா. இதுக்குன்னு ஒரு ஸ்தாபனம் எழும்பி அவன் என்ன பண்றான்? சனிக்கிழமை வாயை கூட அசைக்காம நேத்து வச்ச கஞ்சி இன்னைக்கு குடிச்சுக்கிட்டு இருக்கான். அது நல்லா அருமையான கஞ்சி குடிக்கிறான், அது வேற. அது இல்ல, இன்னைக்கு நான் சொல்றேன், கர்த்தருக்கென்று கர்த்தர் நியமித்து வச்ச நாளை நீ வேற எதுவும் செய்யாத. நீ என்ன சொல்றான்? என் ஆசாரியனே எனக்கு எனக்கு அநியாயம் செய்யறான். இன்னைக்கு அநேக ஊழியக்காரர்கள் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க? வேற வேற கூட்டங்கள், பெரிய பெரிய முகாம்கள் எல்லாம் எங்க வைக்கிறது? எந்த என்னைக்கு வைக்கிறது? சனிக்கிழமை. சபையில கூடி ஆராதித்து தேவனிடத்திலிருந்து வெளிப்பாடுகளையும் வார்த்தைகளையும் பெறதெல்லாம் விட்டு ஆசாரியனே அநியாயம் செய்கிற காலம் இது. போதனைகளை எல்லாம் போதனைகளை எல்லாம் அழிச்சிட்டான். உபதேசமே கிடையாது சபைகள்ல. இப்போ சபைகள்ல உபதேசத்துக்கு இடம் இல்லாம போயிடுச்சு. கடைசியா சொல்ற, ஓய்வு நாளுக்கும் ஓய்வு நாளுக்கு கண்ணை மூடிக்கிட்டு போறாப்ப. அவர் சொல்றது என்ன தெரியுமா? ஓய்வு நாளை கை கொள்றவனுக்கும் ஓய்வு நாளை கை கொள்ளாதவனுக்கும் வித்தியாசத்தை காட்ட போறேன். அவர் இவன் செய்யலையா, ஆசாரியன் செய்யல, அப்ப யார் செய்வா? ஆசாரியன் எடுத்து செய்ய வேண்டியதை ஆசாரியனுக்கு கொடுத்த கட்டளைய ஆசாரியன் செய்து நிறைவேற்றலைன்னா யார் செய்வா? யார் செய்வா? யாருமா செய்வா? கர்த்தர் செய்வார். யார் செய்வா? கர்த்தர் செஞ்சுட்டு போயிடுவார். அவருக்கு செய்ய முடியாதா? செய்ய முடியாது. அல்லேலூயா. ஒருத்தனை ஆசீர்வதிக்கிறதுக்கு ஏன் இடையில கொண்டு ஆசாரியனை வைக்கிறாரு? ஏன் வைக்கிறாரு? அவருக்கு எல்லாம் ஞானமா தெரியும். மனுஷ பையன் நம்மகிட்ட எவ்வளவு அன்பா அண்டி ஐக்கியமா இருக்கிறான், இவனை கொண்டு வார்த்தையை நம்ம சொல்லுவோம். அந்த ஜனத்துக்கு நம்ம நேரடியா சொன்னா புரியாது. அல்ல நேரடியா சொன்னா அவரு கடவுள் வேணா வேணா கிறுக்கனாச்சே, பிசாசுக்குள்ள போயிட்டானே. என்னைக்கு வந்து சைத்தான் மேல இருந்து கீழே விழுந்தானோ அன்னைக்கே இவன் வார்த்தையில மெண்டல் மாதிரி தான் பேசுவான். நம்ம நியாயம் சொன்னோம்னா அவங்க அது ஒரு மாதிரி புரிஞ்சுக்குவான். அதனால ஆண்டவர் என்ன பண்ணாருன்னா, மனுஷ பயிலே மனுஷ பயில போலயே மனுஷ பயில உருவாக்கி அவனை ரட்சித்து அவனை பரிசுத்தவானாக்கி அவனுக்கு ரட்சிப்பை கொடுத்து அவனுக்கு ஊழிய அழைப்பை கொடுத்து அவனை ஆசாரியன்கிற ஒரு பட்டத்துக்குள்ள கொண்டாந்து அவனை கொண்டு வந்து மேடையில நிறுத்தி வேதத்தினுடைய வெளிப்பாடுகளை அவனுக்கு சொல்லி கொடுத்தனே, இதை சொல்லிங்க அப்படிங்கிற. நான் உட்காந்துக்கிட்டு, கலங்காதே மகனே, கலங்காதே மகனே, நீ சனிக்கிழமை போனாலும் சரி ஞாயிற்றுக்கிழமை வராட்டாலும் சரி, நீ நன்றாக செழித்திருப்பாய் அப்படின்னா ஆமேன். எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம், காணிக்க போடுவோம். பைத்தியக்கார கூட்டம் இப்படிதான் போயிடுச்சு.
அல்லேலூயா. இவ்வளவு சொல்லி விட்டா காணிக்கை கம்மியாக தான் போடுவேன், எனக்கு தெரியும். தசம பாகமே லேட்டாக கொடுப்பேன், இல்லைன்னா கொடுக்க மாட்டேன் அந்த மாதம். நீ கொடுக்க வேணாம். ஆனால் வித்தியாசத்தை கர்த்தர் உண்டாக்க போறாரு. என்ன செய்ய போற? என்ன செய்ய போறீங்க? அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப ஆண்டவர் வித்தியாசத்தை உண்டாக்குகிற காலத்துல நம்மளால தப்பிக்கவே முடியாது. சரி, நாம் எல்லாரும் இப்ப ஜெபம் பண்ண போறோம். எத்தனை காரியங்களை பார்த்துருக்கோம்? ஆ? நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. நான் ஆறு காரியம் சொல்லியிருக்கிறேன். இப்போ ஆறு காரியம் சொல்லியிருக்கேன். சொல்லட்டுமா? அல்லேலூயா. எல்லாரும் ஜெபிக்க போறோம். எல்லாரும் ஜெபம் பண்ண போறோம். எல்லாரும் ஜெபம் பண்ண போறோம்.